நம்ம வாழ்நாள்ல பல பெரிய விஷயங்களை பத்தி நம்ம பேசுவோம். பெரிய விலங்குகள், பெரிய போராட்டங்கள், பெரிய வெற்றிகள். ஆனா ஒரு முறை ஒரு நண்டை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன உயிர். ஆனா அதனோட வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை போலதான். மாலைத்தீவுகளில் வாழும் சில நண்டுகள் ஒரு தேங்காயை உடைக்கிற அளவுக்கு வலிமையோட இருக்குது. Coconut crab, அது மரத்துல ஏறி தேங்காயை கீழே போட்டு பிறகு கீழே போய் அதை உடைத்து உணவாக்குகிறது. இது உயிரின உலகத்துல மிகவும் வலிமையான கிளாஸில் ஒண்ணு. மாலைதீவுகளின் கடற்கரைகள் பிளாஸ்டிக்கால் மாசடைகிறதே, அதை ஒரு ஹெர்மிட் கிராப் தான் பாதுகாக்கிறது. பிளாஸ்டிக் பாட்டிலை வீடா மாத்துகிறது. இது என்ன செய்கிறது தெரியுமா? நாம் போட்ட குப்பையை கூட அது ஒரு வீடா எடுத்துக்குதுன்னா நம்ம தவறுக்கு அதுதான் தண்டனை அனுபவிக்குது. நண்டு கடலுக்குள்ள இருக்கிற காற்றையும் வாசனையையும் மணலின் வாசனையையும் நம்பி தன்னுடைய வீட்டுக்கே திரும்பி வரும். அது கூகுள் மேப்ஸை விட நல்ல நேவிகேட்டர். சுற்றுச்சூழலை வெறுக்காம அதை புரிஞ்சு வாழ்கிறது நண்டு. ஒரு நண்டு மரணத்திலிருந்து தப்பிக்க தன் கால்களையே வெட்டி கொள்கிறதாம். இது தற்கொலை இல்ல, ஒரு தியாகம். அது உயிர் வாழணும்னு எடுத்த முடிவு. பின்னர் அந்த கால்களும் வளர்ந்துவிடும். எப்பவும் நம்ம வாழ்க்கையில வேதனை வந்தா நாம் அழுகிறோம். ஆனா ஒரு நண்டு வலிக்கு பதிலா தன்னம்பிக்கையை தேர்வு செய்கிறது. நம்ம செயல்தான் நம்ம ஐடென்டிட்டி. நண்டு அதை நிதானமா நமக்கு சொல்லிக் கொடுக்குது.